அமெரிக்காவில் பயங்கர நிலநடுக்கம், Tsunami எச்சரிக்கையால் பரபரப்பு. அழியப்போகும் சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள் பதறும் கருத்தை வெளியிட்ட எலான் மஸ்க். இந்திய சீன எல்லை விவகாரம், சீனா அடுத்த முடிவு. பகிரங்க மன்னிப்பு கோரிய தென்கொரிய அதிபர் சதிவலை அம்பலம். இதுவரை இல்லாத அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டை விண்ணில் செலுத்திய ஈரான். சிரியாவின் மூன்றாவது பெரிய நகரமான ஹாம்சையும் கிளர்ச்சி படையினர் நெருங்கியுள்ளனர். அதனை அடுத்து அந்த நகரமும் அவர்களிடம் வீழும் நிலை ஏற்பட்டுள்ளதனால் அங்கிருந்து ஆயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான பகுதிகளை நோக்கி வெளியேறினர். இதுகுறித்து சிரியா மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிரியாவில் வேகமாக முன்னேறி வரும் ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி படையினர் ஹாம்ஸ் நகருக்கு மிக நெருக்கத்தில் வந்துள்ளனர். அந்த நகரின் இராணுவ அகாதமிக்கு வரும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல் தார் அல் கபோரா என்ற ஊரை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளனர். அதே நேரம் ஹாம்ஸ் நகருக்கு வடக்கே அமைந்துள்ள டேர் மாலா என்ற பகுதியில் சிரியா வான் பாதுகாப்பு படையின் இருபத்தி ஆறாவது படைப்பிரிவு செயல்பட்டு வந்தது. கிளர்ச்சியாளர்கள் அந்த நகரை நெருங்குவதை தொடர்ந்து அந்த படைப்பிரிவை சேர்ந்த பெரும்பாலான அதிகாரிகள் அங்கிருந்து வெளியேறிவிட்டனர் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஏழு ரிக்டர் அளவில் நேற்று பயங்கர Tsunami நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனை அடுத்து Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதனால் அந்த பகுதி மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் California மாகாணத்தில் சான் பிரான்சிஸ்கோ விரிகுடா பகுதியில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டு வருவதாக அந்த மாகாணத்தின் கவர்னர் தெரிவித்தார். California வில் ஐந்து மில்லியன் பேர் வாழ்வதாக கூறப்படும் நிலையில் இந்த Tsunami எச்சரிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க புயல் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை அறிவிப்பில் உடனடியாக கடற்கரை பகுதிகளில் இருந்து குடியிருப்பு மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. California மாகாணத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் சான் பிரான்சிஸ்கோ வரை உணரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நிலநடுக்கம் ஏற்பட்டது முதல் ஆறு மணி நேரம் ஆகிய நிலையிலும் உடனடியாக சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இது ஒரு வலுவான நிலநடுக்கம் என்றும் கட்டடங்கள் அதிர்ந்ததாகவும் ஆனால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் புவியியல் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு California வில் இதே மாதிரி மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. பூகம்பத்தின் விளைவாக சான் பிரான்சிஸ்கோ மிருகக்காட்சி சாலையில் பார்வையாளர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள் விரைவில் அழிந்துவிடும் என எலான் மஸ்க் கூறியுள்ளார். உலகின் பிரபலமான தொழிலதிபரும் எக்ஸ் தள உரிமையாளருமான எலான் மஸ்க் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர். அவர் இரு நாட்களுக்கு முன்பு சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள் விரைவில் அழிந்துவிடும் என்று ஜோதிடம் சொல்லி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தார். இது குறித்து எலான் மஸ்க் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் கூறியிருப்பதாவது, சிங்கப்பூரின் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்திருப்பது தொடர்பான தகவலை வெளியிட்டிருந்த எக்ஸ் தள பதிவுக்கு பதிலளிக்கும் விதமாக எலான் மஸ்க் சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள் விரைவில் அழியப் போகின்றன என பதிவிட்டுள்ளார். கடந்த பல பத்தாண்டுகளில் சிங்கப்பூரின் குழந்தை பிறப்பு விகிதமானது பெரிய அளவில் சரிவடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிங்கப்பூரின் குழந்தை பிறப்பு விகிதமானது வரலாற்றில் எங்கும் இல்லாத அளவுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஏழாக குறைந்துள்ளது. இது ஒன்று புள்ளி பூஜ்ஜியத்திற்கும் குறைவாக குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்திருப்பது முதல் தடவையாகும். அதாவது ஒரு பெண் ஒன்றுக்கும் குறைவான குழந்தைகளையே பெற்றுக்கொள்கிறார்கள் என்றால் பலரும் ஒரு குழந்தை கூட பெறுவதில்லை என்பதாகிறது. இதனால் சிங்கப்பூரில் வயதானவர்கள் மிக அதிகம் இருப்பர், தொழிலாளர்கள் வீதம் குறைவாக இருக்கும், மனித வளம் குறைந்துவிடும், தொழிற்சாலை முதல் உணவு விநியோகம் அனைத்தும் பெரிதும் பாதிக்கப்படும் என்று மரியோ நாவால் பதிவிட்டுள்ளார். இருபது வயதில் குழந்தை பெறும் பெண்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு குறித்த பதிவில் பதிவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அவசர நிலையை அறிவித்ததற்கு தென்கொரிய நாட்டு அதிபர் யூன் சுக் யோல் மன்னிப்பு கேட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் தொலைக்காட்சியில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய போது கூறியதாவது: அவசரகால இராணுவ சட்ட பிரகடனத்தால் நான் மக்களுக்கு கவலையையும் சிரமத்தையும் ஏற்படுத்தினேன். அதற்காக நான் ஆழ்ந்த மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு இராணுவ சட்ட பிரகடனம் இருக்குமா என்று மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அதுபோன்ற நடவடிக்கை மீண்டும் நடக்காது என்று உறுதியளிக்கிறேன். இந்த பிரகடனத்தால் ஏற்படும் எந்தவொரு சட்ட மற்றும் அரசியல் பொறுப்பு சிக்கல்களையும் நான் தவிர்க்க மாட்டேன். எனது பதவிக்காலம் உட்பட நாட்டை எவ்வாறு ஸ்திரப்படுத்துவது என்ற முடிவை எனது கட்சிக்கே விட்டுவிடுகிறேன். நாட்டின் எதிர்கால நிர்வாகத்திற்கு எனது கட்சியும் அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும். அதற்கு நான் தலை வணங்குகிறேன். மக்களுக்கு நான் ஏற்படுத்திய ஏதேனும் கவலைகளுக்கு மீண்டும் ஒருமுறை மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இதேவேளை அவசர நிலையின் போது தனது சொந்த கட்சியின் தலைவரையே கைது செய்து சிறையில் அடைக்க தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் திட்டமிட்டதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து அந்த நாட்டின் தேசிய உளவு அமைப்பின் இணை இயக்குனர் ஹாங் யங் ஒன் வெள்ளிக்கிழமை கூறியதாவது: அவசர நிலை இராணுவ சட்டம் அமலுக்கு வந்த பிறகு கைது செய்யப்பட வேண்டியவர்களின் பட்டியலை அதிபர் யூன் சுக் யோல் தயாரித்து வைத்திருந்தார். அதில் அவர் சார்ந்த மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் ஹன்டாங் கூனின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. இது தவிர முக்கிய எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் லீ ஜே மியோங், மூன்று எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட பலர் இடம்பெற்றுள்ளனர். அவசர நிலையை பயன்படுத்தி அவர்கள் அனைவரையும் நிரந்தரமாக முடக்க அவர் திட்டமிட்டுள்ளார் என்றார் அவர்.
இதுவரை இல்லாத அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டை ஈரான் வெற்றிகரமாக நேற்று விண்ணில் செலுத்தியுள்ளது. தொடர்ந்து தோல்வியை தழுவி வந்த சிமோர்க் திட்டத்தின் கீழ் செலுத்தப்பட்ட அந்த ராக்கெட்டில் இரண்டு ஆய்வு கருவிகளும் சுற்றுப்பாதையில் திசை திரும்பும் சாதனமும் இருந்ததாக ஈரான் அறிவித்துள்ளது. விண்வெளி ஆய்வுக்கான இதுபோன்ற திட்டங்களை பயன்படுத்தி தொலைதூர ஏவுகணைகளை ஈரான் தயாரிக்கலாம் என்று மேற்கத்திய நாடுகள் குற்றஞ்சாட்டி வரும் நிலையில் இந்த ராக்கெட்டை ஈரான் வெற்றிகரமாக ஏவியுள்ளது. இந்திய சீன எல்லையில் நிலவும் சூழலை மேம்படுத்தவும் கிழக்கு லடாக் பகுதியில் மோதலை தடுக்க கடந்த அக்டோபர் மாதம் மேற்கொள்ளப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்தவும் இரு தரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளன என்று சீன வெளியுறவு அமைச்சகம் நேற்று தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிழக்கு லடாக்கில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன இராணுவத்தினருக்கு இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இதில் இருபது இந்திய வீரர்கள் வீர மரணமடைந்தனர். எத்தனை சீன வீரர்கள் உயிரிழந்தனர் என்ற சரியான தகவலை அந்நாடு வெளியிடவில்லை. இந்த மோதலை தொடர்ந்து கிழக்கு லடாக் எல்லையில் இரு நாடுகளும் ஆயிரக்கணக்கான வீரர்களை குவித்தன. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த நான்கு ஆண்டுகளாக நீடித்து வந்த மோதல் போக்கை அமைதி ஒப்பந்தத்தின் மூலம் சர்ச்சைக்குரிய எல்லை பகுதிகளில் இருந்து தங்கள் வீரர்களை இரு நாடுகளுக்கும் திரும்ப பெற்றன. இந்நிலையில் இந்திய சீன எல்லை விவகாரங்கள் தொடர்பான முப்பத்தி இரண்டாவது பணி வழிமுறை கூட்டம் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. அப்போது இரு நாட்டு இராணுவத்தினர் இடையே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வுகள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க தீர்மானிக்கப்பட்டது. இது தொடர்பாக சீன வெளியுறவு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்திய சீன எல்லையில் நிலவும் சூழலை மேம்படுத்தவும் கிழக்கு லடாக் பகுதியில் மோதலை தீர்க்க கடந்த அக்டோபர் மாதம் மேற்கொள்ளப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்தவும் இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டன. இரு தரப்பு எல்லை பிரச்சினை தொடர்பாக அடுத்த கட்ட சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தைக்கு தயாராகுவது குறித்து டெல்லியில் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. எல்லை பகுதிகளில் நிலையான அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கான தூதரக மற்றும் இராணுவ வழிகள் மூலம் அமைதியை பேண இருதரப்பும் ஒப்புக்கொண்டன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலி தடை செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிக்டாக் செயலியின் உரிமையாளரான சீனாவின் பைட்டான்ஸ் நிறுவனம் அதை அடுத்த ஆண்டு தொடக்கத்திற்குள் விற்றாக வேண்டும். இல்லாவிட்டால் அந்த செயலி அமெரிக்காவில் தடை செய்யப்படும். அமெரிக்காவின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தியது. இதேவேளை இந்த தீர்ப்பை எதிர்த்து போராட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் ஆக உயரிய நீதிமன்றமான உச்ச நீதிமன்றத்தில் டிக்டாக் மேல்முறையீடு செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.